முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர்,ஆசிரியர்கள் மீது கண்ணீர் புகை, நீர்த்தாரை பிரயோகம், கொழும்பில் ஏற்பட்ட பதற்ற நிலை. கடனை மறுசீரமைப்பதற்கான இறுதி உடன்பாடு இன்று எட்டப்பட்டது. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி வந்த பேருந்தில் லொரி மோதி கோர விபத்து, மூவர் உடல் சிதறி பலி. கோழி இறைச்சி முட்டை உண்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மலர்சாலை உரிமையாளர் நடுவீதியில் வைத்து வெட்டி படுகொலை, போலீசார் தீவிர விசாரணை. தினமும் 10 குழந்தைகளின் கால்கள் துண்டாடப்படுகிறது. காசா போரின் அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் போலீசாரினால் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமையினால் இன்று மதியம் பெரும் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. அத்தோடு பெருமளவிலான ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்களின் போராட்டம் காரணமாக லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதியும் தடைப்பட்டிருந்தது.
ගුරුවරුන්ගේ තුනෙන් දෙක දීපන්, නැත්තම් ගෙදර යවනවා රනිල්.
இதேவேளை முன்னதாக இன்று நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதன்படி ஜோசப் ஸ்டாலின், மஹிந்த ஜெயசிங்க, அமில சந்திரவான், வாஸ் குணவர்தன, உலப்பனே சுமங்கல தேரர், மயூர சேனாநாயக்க, யல்வல்ல பன்னசேகர தேரர், புஞ்சிஹெட்டி மொஹான் பராக்கிரம வீரசிங்க உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செரமிக் சந்தியிலிருந்து NSA சுற்றுவட்டம் வரையிலான வீதியையும், NSA சுற்றுவட்டத்திலிருந்து சாரணர் மாவத்தை வரையிலான கல்லுப்பாற வரையிலான வீதியையும் நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி, ஜனாதிபதி மாளிகை ஆகிய வீதிகளை தடை செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மேலும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் முகமாக போலீசார் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் குறித்த பகுதிகளில் குவிக்கப்பட்டிருந்தனர்.
අපේ සටන ගෙනියනවා. අපේ මන්ත්‍රීයාට ජාත්‍යන්තර පාසල්.
இந்நிலையில் லோட்டஸ் சுற்றுவட்டத்தை அடைந்த போராட்டக்காரர்கள் நிதியமைச்சின் அலுவலகத்துக்கு செல்ல முற்பட்ட போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தடுக்கப்பட்டனர். பின்னர் அவர்களை வெளியேற்றுவதற்காக போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பிரயோகித்தனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக இன்று காலை பாடசாலைக்கு சென்ற பெரும்பாலான மாணவர்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றுள்ளதுடன் கல்வி நடவடிக்கைகளும் முற்றாக முடங்கியிருந்தன. இருதரப்பு கடன் வழங்குநர்களின் உத்தியோகபூர்வ குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. அதன்படி இந்தியா, சீனா மற்றும் பாரிஸ் கிளப் ஆஃப் நேஷன்ஸ் ஆகியவற்றின் உத்தியோகபூர்வ கடன் குழுவுடன் 5.8 பில்லியன் டாலர் கடனுக்கான இறுதி மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. இந்த ஒப்பந்தம் இன்றைய தினம் இறுதி செய்யப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி 5.8 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு இருதரப்பு கடன் மறுசீரமைப்பதற்கான இறுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. மேலும் இந்த உடன்படிக்கை இலங்கைக்கு கணிசமான கடன் நிவாரணத்தை வழங்குவதுடன் அத்தியாவசிய பொது சேவைகளை பேணுவதற்கும் அபிவிருத்தி தேவைகளுக்கான நிதி வசதிகளை வழங்குவதற்கும் இந்த ஒப்பந்தம் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Mankulam police பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் ஏனையின் வீதியின் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உடல் சிதறி உயிரிழந்ததோடு இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று பழுதடைந்ததன் காரணமாக ஏனையின் வீதியில் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்தில் வருகை தந்தவர்கள் இறங்கி பேருந்தின் பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் வருகை தந்த லொரி ஒன்று குறித்த நபர்கள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியதில் வீதியில் நின்ற நபர்களில் மூவர் லொரியில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உடல் சிதறி பலியாகியுள்ளனர். லொரியின் சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த இன்னொருவர் என இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 30 மாணவர்கள் குளவி கொட்டலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் சிலர் பாடசாலையில் மேலதிக வகுப்பில் கலந்து கொண்ட போதே இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள வீட்டிலிருந்த குளவிக்கூட்டிலிருந்த குளவிகளே இவ்வாறு மாணவர்கள் மற்றும் ஆசிரியரை கொட்டியுள்ளது. இந்த அசம்பாவிதத்தில் பாதிக்கப்பட்ட 22 மாணவர்களும் 8 மாணவிகளும் மற்றும் ஒரு ஆசிரியரும் மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்தர மாணவர் ஒருவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று கம்பளை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. கம்பளை வீதி உளப்பனையைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வேலைக்கு செல்லும் தனது தாயாரை வணங்கி பின்னர் அறைக்கு சென்ற குறித்த மாணவன் அறையின் கதவை பூட்டிவிட்டு துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்துள்ளதாக கம்பளை அத்கால போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கண்டியிலுள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கணித பிரிவில் பயின்று வந்துள்ளார். இவரது தாய் ஆசிரியை எனவும் தந்தை வனத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது தனியார் நிறுவன ஊழியராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சகோதரன் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் சகோதரி குருநாகல் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி வைத்தியராகவும் கடமையாற்றுகின்றனர். இந்நிலையில் தந்தை மறைத்து வைத்திருந்த அவரது துப்பாக்கியை கண்டுபிடித்த மாணவன் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மாணவன் காப்போத்தா சாதாரண பரீட்சையில் 8 ஏ சித்திகளும் ஒரு பி சித்தியுடன் உயர்தரத்தில் கல்வி கற்பதற்காக கண்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் இணைந்துள்ளார். ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே உயர்தரத்திற்கு தயாராகிய இவர் பரீட்சை எழுத முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவன் பெரும்பாலும் இணைய வழியில் பாடங்களை கற்றுள்ளதோடு கணனி மற்றும் கைத்தொலைபேசியை அடிக்கடி பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளை எக்கால போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் வருடாந்தம் நடத்தப்படும் ஆன்மீக பாத யாத்திரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. சந்நிதி முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று யாத்ரிகை செல்கின்ற 4 இளைஞர்களுக்கும் ஆசிகள் வழங்கப்பட்டு வேல் கையளிக்கப்பட்டு பின்னர் சந்நிதியான் ஆசிரமத்தில் ஆசிகள் மற்றும் வாழ்த்து நிகழ்வுகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து யாத்திரை ஆரம்பமானது.
If you are looking at fast growth, then certainly
இலங்கையில் முதலீடுகளை ஊக்குவித்து கடல்சார் செயற்பாடுகளை இலகுபடுத்தும் நிதி வலயமாக கொழும்பு துறைமுக நகரத்தை கட்டமைப்பதே தமது நோக்கமாகும் என தெரிவித்த ஜனாதிபதி, அதற்கு தொழில்நுட்ப நிறுவனங்களின் அபிவிருத்தி மற்றும் digital தொழில்நுட்ப பயன்பாடுகளை உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் ஒப்படைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
started with tourism and agriculture modernization. This is another fast-growing sector that has been identified. So how do we promote it? Where do we go from here? So
2024ஆம் ஆண்டுக்கான டிஜி இக்கோன் உலக முதலீட்டு மாநாடு இலங்கையில் இதுவரை பயன்படுத்தப்படாத திறனை பயன்படுத்துதல் எனும் தொனிப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமான போதே அவர் இதனை தெரிவித்தார்.
agriculture modernization will go hand in hand with the expansion of the digital sector. We are looking at modernizing it.
நாம் விரைவான வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டுமானால் digital பொருளாதாரம் மற்றும் முழு புத்தாக்க கட்டமைப்பு அவசியம்.
We are looking at smart agriculture, where a country in which the average holdings sometimes is less than 1 acre.
அதை சுற்றுலா மற்றும் விவசாய நவீனமாக்கல் மூலம் ஆரம்பிக்க முடியும்.
But you can hold at 2 acres, 3 acres, look at the potential that we have.
இத்துறை மற்றொரு வேகமாக வளர்ந்து வரும் துறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
Secondly, if you look at any sector to expand, I must say that there are two factors affecting it.
அதனை எவ்வாறு மேம்படுத்துவது, எங்கிருந்து அதற்கான பயணத்தை ஆரம்பிப்பது என்ற கேள்விகள் உள்ளன. அதற்காக முதலில் நமது பொருளாதாரத்தில் இந்த துறையை எவ்வாறு விரிவுபடுத்துவது என்பதை கண்டறிய வேண்டும்.
One is technology, utilizing your technology. Secondly, having a workforce that is capable of developing and applying that technology.
டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் digital தொழில்நுட்பத்தின் புத்தாக்கம் என்பன நமக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்று ஆராய வேண்டும்.
And I will say a few words of what we are hoping.
மேலும் தற்போது டிஜிட்டல் பொருளாதார கேள்வி அதிகரித்துள்ளது.
As far as the digital economy is concerned, yes, why is it that we have identified?
இதில் Asia மற்றும் ஆப்பிரிக்காவின் எதிர்கால தேவைகளை பார்க்க வேண்டியது அவசியம். வன்பொருள் மற்றும் மென்பொருள் துறைகளை உள்ளடக்கிய China மற்றும் India ஆகிய இரண்டு ஜாம்பவான்களுக்கு இடையே நாம் இருக்கின்றோம்.
Because as Mark said, there is growing demand. But something must happen. Look at the demand that is going to come up in Asia and Africa.
அந்த அறிவை பயன்படுத்தி மேற்படி நாடுகளுடன் ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும்.
And wherever we are also between two giants,
தனியார் துறையில் கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்து ஏற்கனவே இந்தியாவுடன் கலந்துரையாடலை தொடங்கியுள்ளோம்.
China and India, covering both hardware and software.
Ilangai மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் சங்கம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப மற்றும் வணிக செயல்முறை முகாமைத்துவ நிறுவனங்களின் அரசு சார்பற்ற இந்திய வர்த்தக சங்கம் ஆகியவை இதற்கு ஒத்துழைக்க முன்வந்துள்ளன.
So within that, we have to be able to utilize that knowledge to have cooperation with these countries to go ahead. Because actually at the moment, we are under the discussion with India, the private sector NASSCOM and NASSCOM is already cooperating.
மேலும் பல நிறுவனங்களும் இணைந்து கொள்ளும் என நம்புகின்றோம். இந்த வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் அதே நேரம் நமக்கான தேசிய களத்தை உருவாக்குவதற்கான ஒத்துழைப்பை பெறவும் நாம் முயற்சிக்கின்றோம்.
We also decided setting up a national platform, and all that discussions we have started with China have already very successful.
சீனாவுடனான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளோம். அதன் முடிவுகள் வெற்றிகரமாக அமையும் என நம்புகின்றோம். நாம் ஆசியாவிலிருந்தே பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
Here we are in Asia, and this is where we have to go ahead.
அதன் போது பலதரப்பட்ட துறைகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும்.
So we have to now look at different areas, but I must also mention about which we want to make in the Colombo financial zone, that also make provision for offshore activity.
digital பரிமாற்ற முகவர் நிலையம் ஒன்றை அமைக்க இருக்கின்றோம். முன்பு கணனி மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்திய நாங்கள் இப்போது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை ஒருங்கிணைப்பதில் கவனம் செலுத்துகின்றோம். நாங்கள் அறிமுகப்படுத்தும் இறுதி புதிய நிறுவனம் செயற்கை நுண்ணறிவுக்கான தேசிய மையமாகும் எனவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
That will be another encouragement for India and invest in Sri Lanka. So I've just explained what we hope to do in the coming years, and I hope you will be able to contribute to enrich what the thinking of the government.
கோழி இறைச்சி மற்றும் முட்டைகள் நன்கு வேக வைத்து சமைக்கப்படுவதை உறுதி செய்து கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை பச்சையாகவோ அல்லது நன்கு வேக வைக்கப்படாத கோழி இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்தியாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தொடர்பாக சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இந்த விழிப்புணர்வு அறிவித்தலை விடுத்துள்ளது. தற்போது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் நுண்ணுயிர் பிரிவானது H5 மற்றும் H7 மாறுதல்கள் மற்றும் H9 influenza மாறுதல்கள் போன்றவற்றையும் கண்டறிய தேவையான PCR பரிசோதனை வசதிகளை நிறுவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் மத்தியில் பரவும் பறவை காய்ச்சல் சில சமயங்களில் மனிதர்களையும் தாக்கும் என்பதால் பறவைகளையோ அல்லது அவற்றின் எச்சங்களையோ தொடக்கூடாது என்றும் கோழிப்பண்ணைகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது இறந்த பறவைகள் தங்கள் பகுதிகளில் காணப்பட்டால் உடனடியாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? பலப்பிட்டிய ஆவாசத்தோட்டம் சந்தியில் நேற்றிரவு வெட்டுக்காயங்களுடன் மலர் சாலை உரிமையாளர் ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தெல்வத்தை மலவெண்ண பிரதேசத்தைச் சேர்ந்த GP Tusithakumara என்ற 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த நபரின் தலையில் பலத்த வெட்டுக்காயங்கள் காணப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்றிரவு 11 மணியளவில் பலப்பிட்டிய ஆவாசத்தோட்டம் சந்தியில் வாகனம் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அதன் சாரதி காயங்களுடன் சடலமாக காணப்பட்டதாகவும் பலப்பிட்டிய பிரதேசவாசிகள் போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலை செவனகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மககம ஜனபதிய பிரதேசத்தில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக செவனகல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. செவனகல மககம ஜனபதிய பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தின் போது இவர் மேலும் 2 நபர்களுடன் இணைந்து தனது உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது வீட்டின் உரிமையாளரும் உரிமையாளரின் மனைவியும் அயல் வீட்டைச் சேர்ந்த சந்தேக நபருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் இவர் இரு தரப்பினருக்கும் இடையிலான முரண்பாட்டை சமரசம் செய்ய முயன்ற போது அயல் வீட்டைச் சேர்ந்த சந்தேக நபர் இவரை கூறிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிவித்திகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாதகட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். திக்கோவிட்ட வத்த பாதகட பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதுடைய நபரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர் திருமணமானவர் என்பதுடன் குறித்த நபர் தனது மகனுடன் வீட்டின் முற்றத்தில் இருந்தபோது முகத்தை மறைத்த நிலையில் வந்த இனந்தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் இவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபரின் காலில் காயம் ஏற்பட்டு நிவித்திகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 15 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 17 வயதான சிறுவன் ஒருவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் 15 வயதான சிறுமியை 17 வயதான சிறுவன் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவனை கைது செய்த போலீசார் அவரை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் ஆபத்தான முறையில் படகினை செலுத்தி கடற்படை மாலுமிக்கு மரணத்தை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட இந்திய மீனவர்களை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை எதிர்வரும் 8ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து நேற்று முன்தினம் இரவு மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய படகொன்றினை வழிமறித்து படகில் இருந்தவர்களை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட வேளை கடற்படை மாலுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். காங்கேசன்துறை கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை சிறப்பு மாலுமியான குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய ஒருவரே இதன்போது உயிரிழந்துள்ளார். அதனையடுத்து மீன்பிடி படகிலிருந்த 10 மீனவர்களையும் கைது செய்த கடற்படையினர் அவர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றதுடன் உயிரிழந்த மாலுமியின் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர். உடற்கூற்று பரிசோதனையில் மாலுமியின் நெஞ்சு பகுதியில் பலமாக தாக்குதலுக்கு உள்ளானமையால் மரணம் சம்பவித்துள்ளது என அறிக்கையிடப்பட்டுள்ளது. அதேவேளை சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை காங்கேசன்துறை போலீசாரிடம் கடற்படையினர் ஒப்படைத்ததை அடுத்து அவர்களை யாழ் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி முன் முற்படுத்திய போலீசார் சட்ட வைத்திய அதிகாரியின் வைத்திய அறிக்கையுடன் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தினர். இதன்போது படகினை ஆபத்தான முறையில் செலுத்தி கடற்படை மாலுமிக்கு மரணத்தை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் மன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து 10 மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடந்த ஒரு வாரத்தில் 30க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் அடுத்தடுத்து இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு வருவதன் எதிரொலியாக ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் சர்வதேச கடல் எல்லையை தாண்டி செல்ல வேண்டாம் எனவும் உயிர்காக்கும் உபகரணங்களை கையில் வைத்துக் கொள்ளுமாறும் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த சனிக்கிழமை மீன்பிடிக்க சென்ற 22 ராமேஸ்வரம் மீனவர்களை கடற்படை கைது செய்ததை கண்டித்து குறித்த பிராந்திய மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து இன்று வேலைநிறுத்த போராட்டம் முடிந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி வாயிலாக இந்திய சர்வதேச கடல் எல்லையை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது, உயிர்காக்கும் உபகரணங்களை வைத்திருக்க வேண்டும், மீனவர் அடையாள அட்டை மற்றும் மீன்பிடி படகின் உரிய ஆவணங்களை கவனமாக வைத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ மாகாணத்திலும் குருநாகல், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் காங்கேசன் துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேலும் திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு மற்றும் புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பரப்புகளிலும் கொழும்பு மற்றும் காலி ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் 2023 அக்டோபர் மாதம் ஆரம்பமாகி கடந்த 8 மாதங்களாக நீடித்து வரும் நிலையில் இதுவரை பெண்கள், குழந்தைகள் உட்பட 37,658 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா நகரம் போரினால் முற்றிலும் உருக்குலைந்துள்ள நிலையில் தற்போது ரஃபா நகர் மீது தனது கவனத்தை இஸ்ரேல் திருப்பியுள்ளது. அகதி முகாம்கள், வைத்தியசாலைகள் உள்ளிட்ட பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ள இடங்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதால் சர்வதேச சமூகத்தின் கடும் எதிர்ப்புக்கு இஸ்ரேல் ஆளாகியுள்ளது. போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் ஐநா மும்முரம் காட்டி வந்தாலும் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்துவதற்கான சாத்தியங்கள் எதுவும் இல்லை என்றே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
எல்லைகளை இஸ்ரேல் தடுத்துள்ளதால் காசா மற்றும் ரஃபா நகரத்தில் தாக்குதலால் படுகாயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சையும் நிவாரணப் பொருட்களும் கிடைக்காத சூழல் நிலவுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 139 பாலஸ்தீனிய பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர்.
The children, you saw yesterday Concern International Organization and the Children issued report on the children again figures quite staggering that having 4,000 children missing and 17,000 being unaccompanied.
இந்நிலையில் ஐநாவின் பாலஸ்தீன நிவாரண பிரிவின் தலைவர் பிலிப் லசாரின் அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது காசாவில் சராசரியாக தினமும் 10 குழந்தைகள் தங்களது ஒன்று அல்லது 2 கால்களையும் இழக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
That basically we have every day 10 children who are losing one leg or two legs on average. This gives you an idea of the scope of the type of childhood a child can have in Gaza. Just to flag also
நாளொன்றுக்கு 10 குழந்தைகள் எனில் 260 நாட்களாக நடந்து வரும் இந்த போரில் காசாவில் சுமார் 2000 குழந்தைகள் தங்களின் கால்களை இழந்துள்ளனர்.
Gaza was very
மேலும் தாக்குதலால் படுகாயமடைந்த குழந்தைகளின் கால்களை அகற்றும் போது சில சமயங்களில் மயக்க மருந்து கூட செலுத்துவதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலையே அங்கு இருக்கின்றது என அவர் தெரிவித்தார்.
If you can Gaza Today, West Bank headline.
மேலும் இந்த போரில் இதுவரை சுமார் 21,000 குழந்தைகள் பெற்றோர்களிடமிருந்து காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இஸ்ரேலிய படைகள் கடந்த 48 மணி நேரத்தில் காசா முழுவதும் 5 இடம்பெயர்ந்தோர் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் 32 பேர் கொல்லப்பட்டதாகவும் இதுவரை 139 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா இஸ்ரேல் போர் தொடர்பில் ராஜதந்திர ரீதியில் தீர்வு காண்பதையே தமது நாடு விரும்புவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே தாக்குதலுக்குள்ளான பகுதிகளுக்குள் பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் சுகாதார பொருட்களுடனான பொதிகளை விநியோகித்துள்ளது. இடம்பெயர்ந்தோர் தங்குமிடங்களில் அதிக நெரிசலால் ஏற்படும் நோய் பரவலை குறைப்பதற்கான நோக்கமாக கொண்டு இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கென்யாவில் வரி அதிகரிப்பு சட்டமூலத்திற்கு எதிராக பாரிய அளவிலான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அமைதியாக தொடங்கிய இந்த போராட்டம் தலைநகர் நைரோபியில் உள்ள பாராளுமன்ற கட்டிடத்திற்கு அருகில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்த பின்னர் வன்முறையாக உருமாறியது. இதற்கமைய கென்ய பாராளுமன்றத்தை நேற்று முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 5 கொல்லப்பட்டனர். அத்துடன் இந்த சம்பவத்தில் சுமார் 31 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கென்யாவில் உள்ள உரிமை குழு ஒன்றை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளன. கென்யாவில் வரியை அதிகரிக்கும் சர்ச்சைக்குரிய சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இதனைத் தொடர்ந்து கென்யாவின் தலைநகர் நைரோபியின் வீதிகளில் ஆயிரக்கணக்கானோர் கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் நாட்டில் வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கு மத்தியில் சட்டம் இயற்றுபவர்கள் சட்டமூலத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். இருப்பினும் சட்டம் இயற்றுபவர்கள் மசோதாவை நிறைவேற்றுவதற்கு வாக்களித்த நிலையில் பாராளுமன்ற கட்டிடத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.